அதாவது வான்கோழி வளர்ப்பு இல்லை நாட்டுக்கோழி வளர்ப்பை குறித்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் நான் என்னுடைய அனுபவத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து கூறப்போகிறேன். தயவு கூர்ந்து இந்த முழு வீடியோவை பாருங்கள். அது முக்கியமாக புதுசாக கோழி பண்ணை ஆரம்பிக்கிறவங்க என் வீடியோ அத்தனையும் பார்த்து விட்டு இங்கே கோழி பண்ணையை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள், லாஸ்கள், பண விரயங்கள் எல்லாம் வந்து குறைக்கப்பட்டுவிடும். நீங்கள் நஷ்டத்திலிருந்து நீங்கள் லாபம் அடையலாம். அதாவது முழு வீடியோவும் தயவு கூர்ந்து பாருங்கள். என் சேனலில் இருக்கிற அத்தனை வீடியோவும் நீங்கள் வந்து பாருங்கள். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதாவது நான் இப்போ வந்து வான்கோழி வளர்த்தேன், நான் நாட்டுக்கோழி எல்லாமே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த நாட்டுக்கோழி இந்த வான்கோழி நான் வளர்க்கும்போது எப்படின்னா நூறு கோழி நான் வளர்த்துட்டு இருந்தேன். வளர்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ரெண்டு கோழி ஒரு மாதிரி சடக்குன்னு உட்காந்துச்சு. அதையும் நான் அந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே உட்காரும், நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, சடக்குன்னு உட்காரும், உட்காந்து அப்படியே சடக்குன்னு இறந்துரும். இப்படி எனக்கு ஒரு பத்து கோழி மொத்தமாக வந்து இறந்துட்டு. அதுதான் நீங்கள் இந்த இந்த வீடியோவில் பார்க்கிங்க. பாருங்கள் பாருங்கள் அந்த அவத்தான இறந்த கோழியை நான் கடைசியில் அப்போ தென்னை மரம் வச்சுருந்தேன். தென்னை மரத்துக்குள்ளே தான் நான் வந்து இதை புதைச்சிட்ருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்கிங்க. ம் அப்படின்னா நீங்கள் இப்போ கேட்பீங்க, எதனாலடா இதை இதை மாதிரி ஆச்சு? எனக்கும் ப பல சிந்தனைகள், என்னடா நல்லா தானே இருந்துச்சு, இதான் ஒரு சிந்தனைகள் இருந்துச்சு. அதாவது முக்கியமாக கோழிக்கு இந்த மாதிரி சீக்குகள் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து யார் என்றால் அது நம்ம தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷெட்டு தான் காரணம். இதை நீங்கள் ம மனதில் நன்றாக பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்படிப்பா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீர்கள். ஆமாம், நீங்கள் வைக்கிற தண்ணி, நீங்கள் வைக்கிற இறையினாலலாம் வந்து கிடையாது. அது ரொம்ப ரேர். வேணால் ஒரு பர்சன்ட் வேணால் அப்படி இருக்கலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு மெயினாக இந்த மாதிரி நோய்கள் வர்றதுக்கு காரணம் ஷெட்டு தான். அதை நான் மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு நான் கூறுகிறேன். நான் தலையில் நல்லா பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி அப்படின்னு காமிங்க. அதாவது இந்த ஷெட்டில் வந்து நான் கீழே தளம் போட்டிருக்கேன். அதை நான் எப்படி பார்த்தேன்னா, தளம் போடக்கூடாது. தளம் போட்டால் அதற்கு மேலே மணல் போடணும். தளம் போடாமல் சில பேர் மணல் போட்டிருப்பாங்க. அது கூட என்ன ஆகும்னா, அந்த எச்சம் வந்து கீழே விழுந்து அந்த தண்ணி, அந்த அமோனியம் அந்த இதை வர்றதை வந்து இழுத்து உள்ளே கொண்டு போயிடும். ஆனால் நீங்கள் தளம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மணல் போடணும். நல்ல மணலை போட்டுட்டு அதுக்கப்புறம் கோழிகளை உள்ளே விடும்போது தான் இந்த எச்சம் வந்து தண்ணி வந்து சக் பண்ணி அதை இழுத்துரும். உங்களுக்கு வந்து அந்த எச்சம் வந்து காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நூறு கோழி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக முறைமையில் நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிடணும். இப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டே நீங்கள் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் ஒரு கோழி கூட சீக்கு வராது. நான் என்ன தப்பு பண்ணேன்னா, கீழே மணலையும் போடலை, தளத்தை போட்டு விட்டுட்டு அப்படியே ஒன்றரை வாரம் நான் க்ளீன் பண்ணவே இல்லை. எது என்னன்னே தெரியல, நான் தூங்கிட்டேன். எனக்கு அது குறித்த விழிப்புணர்வு இல்லை. நான் அதனால தான் நான் பண்ண தப்பை தமிழக மக்கள் நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது, நீங்கள் யாரும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவிடுகிறேன். அதாவது ஒன்றரை வாரத்துக்கு அது எச்சம் அப்படி கீழே விழுந்து விழுந்து கட்டி ஆயிட்டு சாணி மாதிரி. அது கோழி என்ன பண்ணுச்சு, அதுக்குள்ளேயே தான் போய் உட்காந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அதை நோட் பண்ணாமல் ஒன்றரை வாரம் ஆனால் ஒன்றரை வாரத்தில் கம்ப்ளீட்டாக அத்தனைக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு. அதாவது இது வர்றதுக்கு முன்பதாக நம்ம காக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் வந்த பிறகும் நம்ம காத்துக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி அது காத்துருங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு இந்த வீடியோ.
வந்ததுக்கப்புறம் கடைசியில் பத்து கோழி போயிட்டு, அதுக்கப்புறம் நான் உடனே என்ன பண்ணேன்னா, ஷெட்டை கம்ப்ளீட்டாக தண்ணி நனைச்சி அவ்வளோ தண்ணியை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையும் பெருக்கி அள்ளி கம்ப்ளீட்டாக ப்ளீச்சிங் பவுடர், மஞ்சள் எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த மணலை அள்ளினேன். தோட்டத்துக்கு வெளியே இருக்க மணலை ஃபுல்லாக அள்ளி அத்தனையும் நான் நீட்டாக நிரப்பி விட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னை அதாவது ஷெட்டில் அப்புறம் என் ஷெட்டில் வந்து நான் கொசு வலை சுற்றி அடைச்சிருந்தேன். எதுவுமே உள்ளே போகக்கூடாது அந்த மாதிரி கொசு வலைகளை அடைச்சிருந்தேன். அந்த மாதிரி தப்பும் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கொசு வலையை நீங்கள் சுற்றி அடைக்கும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் வந்து இருக்காது. அதாவது ஒரு சைட்லேருந்து வர்ற காற்று அடுத்த சைடோட வெளியே போயிடணும். ஆனால் அப்படி கொசு வலை மாதிரி நம்ம அடை அடைச்சது நிமித்தம் காற்றுமே வெளியே போகலை. நான் இங்கே ஷெட்லேயும் ஒன்றுமே க்ளீன் பண்ணலை. பண்ணலோன்னே எல்லாமே வந்துட்டு. ஆனால் ஒரு ஷெட்டோட அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, உள்ளே வர காற்று வெளியே போயிடணும். அதுக்கப்புறம் தான் நான் அந்த வலைகள் எல்லாத்தையும் நான் பிச்சுட்டேன். நீங்கள் பார்க்கிங்க அந்த அதை கூட இந்த வீடியோவில். இப்போ பிச்சு இதுக்கப்புறம் பாருங்கள், என் ஷெட்டுக்குள்ளே போனாலே ஒரு பிரைட்னஸ் ஆக இருக்குது. இல்லை காற்று உள்ளே போயிருது. நான் மணலை போட்டேன். மணலை போட்டுட்டு உடனே எல்லா கோழிகளுக்கும் சளி பிடிச்சிட்டு உடனே நான் என்ன பண்ணேன், இந்த தவறை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக திரும்ப மஞ்சள், சுக்கு, மிளகு, ஆடாதோட இலை, அதுக்கப்புறம் சீரகம் எல்லாத்தையும் போட்டு, துளசி எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக கொதிக்க வச்சு வேறு எந்த தண்ணியுமே நான் வைக்கலை. அதை மட்டும் நான் வச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு ரெண்டு நாள். வச்சோன்னே இப்போ எனக்கு வந்து எல்லாமே வந்து இப்போ சீராகி விட்டது. அதனால் நீங்கள் இதில் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் இப்போ அது வந்துட்டேன்னு சொல்லி திரும்ப நீங்கள் இன்னொரு நான் ஒரு வாரம் தூங்கியிருந்தீங்கன்னா அத்தனை கோழியும் போயிருக்கும். அதாவது கோழி பண்ணை ஆரம்பிக்கிறவர்கள் தெளிவாக இதை நீங்கள் புரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, உணர்ந்து கொண்டு கோழி பண்ணையை வந்து ஆரம்பிங்கள். நூறு கோழி போட்டேன் வீட்டில் தூங்கினா நூறு கோழியும் போயிடும். நூறு கோழி போட்டிங்கன்னா ஷெட்டை வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். பண்ண முடியலையா கோழி பண்ணையை ஆரம்பிக்காதீங்க. அதுதான் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். ம் அடுத்ததாக இப்போ அப்படின்னா இந்த ஷெட் அமைப்பு முறைகள்லாம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நோய் வருது. அடுத்ததாக இன்னொரு வகையில் வந்து அது தீவனம் மூலமாக வந்து ஒரு பர்சன்டேஜ் தான் வரும். அது உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஏன்னா டைஜஷன் ஆகாமல் ரொம்ப ரேராக தான் ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் தான் வரும். அடுத்ததாக நோய் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன என்னவென்றால் தண்ணி. இப்போ தண்ணி வந்து எப்படின்னா, நான் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக். இது வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து இதில் இந்த ப்ளூ கலர் டியூப்பை மாட்டி இந்த அப்படி மேலே வந்து வச்சு நான் இந்த இதை இதை வச்சு மாட்டிடுவேன். இந்த இதை அப்படி மாட்டி தொங்க விட்டுருவேன். இப்போ இதில் தொங்க விடுறதுனால இப்போ இதில் என்ன என்ன பிரச்சனைனா, இந்த இந்த மாதிரியான பா ஆட்டோமேட்டிக் தான் தயவு கூர்ந்து நீங்கள் யாருமே வந்து வாங்காதீங்க. ஏன்னா இதில் வந்து தண்ணி வந்து விழுந்து இந்த இடத்துல தண்ணி கெட்டியே கிடக்கும். இப்போ நைட்டு இந்த தண்ணி கெட்டியே கிடக்குமா, காலையில் கோழிகள் எழுந்திரிச்சு இந்த தண்ணியை தான் குடிக்கும். நைட்டு ஃபுல்லாக கூலாகி இல்லை எல்லா அழுக்குகள் எல்லாமே விழுந்து அதாவது குடிக்கும்போது கோழிகள் வந்து சளி பிடிச்சிரும். அதனால் தயவு கூர்ந்து இந்த இதை யாருமே உங்கள் கோழி பண்ணையில் வாங்காதீங்க. இதற்கு ஒரு மாற்று சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தை மட்டும் நீங்கள் வாங்குங்க. இப்போ பார்த்துருப்பீங்க. அதாவது தண்ணி முறைமையிலையும் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் நோய் கண்டிப்பாக வரும். தண்ணியை நீங்கள் சுத்தமாக பராமரிக்கணும். இந்த ரெண்டையும் ஷெட்டையும் தண்ணியும் நீங்கள் கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நோய் இல்லாத கோழிகளை வந்து உருவாக்கலாம். இந்த தண்ணியில் கொடுத்த இன்னொரு மெத்தட் இருக்குன்னு சொன்ன தெரியுமா? அந்த மெத்தடில் வந்து இப்படி தண்ணி வந்து கெட்டி கிடக்காது, நிப்பிள் வழியாக தான் கோழி வந்து குடிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரியான சிஸ்டத்தை உங்கள் கோழி பண்ணையில் வந்து நீங்கள் உருவாக்குங்க. அப்புறம் தண்ணி மூலமாக உங்களுக்கு நோய் வராது. ஏன்னா தண்ணி வந்து எல்லாமே அந்த டியூபுக்குள்ளே தான் இருக்கும். அது அப்படி நிப்பிளை சக் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து தண்ணியை அது குடிக்கும். அதனால் தண்ணி வந்து ஃபுல் டியூபுக்குள்ளே சுத்தமாக தான் இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கோழி குடித்ததை இதை வந்து அது குடித்தாலுமே அது நிப்பிள் வழியாக அடுத்த புது தண்ணி தான் உள்ளே வரும். ஆனால் இந்த முறைகளில் வந்து ஏற்கனவே ஒரு இன்ஃபெக்ஷனான கோழி போய் தண்ணியை தண்ணி கெட்டி கிடக்கும்போது ஏற்கனவே இன்ஃபெக்ஷனான கோழி போய் குடிக்கும்போது அதோட இன்ஃபெக்ஷன் தண்ணியில் ஆயிரும். திரும்ப அதை மற்ற கோழிகள் குடிக்கும்போது நோய் வரும். அதனால் தயவு கூர்ந்து இந்த ம அந்த கெட்டி கிடக்கிற ஆட்டோமேட்டிக் மெத்தடை யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த நிப்பிள் சிஸ்டத்துக்கு மாறுங்க. நான் இதை குறித்த ஒரு தெளிவான வீடியோவை நான் அடுத்ததில் வந்து கொடுக்குறேன். இந்த ரெண்டு நான் சொன்ன கருத்தை அப்படியே மனதில் படித்து வைத்துக்கொள்ளுங்க. புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்க தயவு கூர்ந்து என் வீடியோ எல்லா என் சேனலில் இருக்கிற அத்தனை வீடியோவும் பார்த்துட்டு மெதுவாக பாருங்கள். பார்க்குறதுக்கு ரெண்டு நாள் செலவானாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு ஆரம்பிங்க. உங்களுக்கு எல்லா லாஸும் உங்களுக்கு வீணான கவலைகள், வீணான ஸ்ட்ரெஸ் எல்லாமே நீங்கள் ரிலீஃப் ஆகி ஒரு சந்தோஷமான முறையில் நீங்கள் கோழி பண்ணையை வந்து வளர்க்கலாம். ஒரு லாபகரமான கோழியை வந்து நீங்கள் உருவாக்கி மக்களுக்கு ஒரு சுத்தமான உணவை வந்து நீங்கள் கொடுக்கலாம். நன்றி.